வாழ்க வளமுடன். திருச்சி ஹெர்போ இன்டர்நேஷ்னல் சித்த வைத்தியசாலையிலிருந்து இயற்கை இப்ராஹிம் பேசுகிறேன். நம்ம வைத்தியசாலையுடைய புதிய முகவரி வந்து திருச்சி காட்டூர் பகுதியில் இருக்கிற பர்மா காலனியில் நல்ல புதுப்பொலிவோட நம்மளுடைய வைத்தியசாலையை திறந்திருக்கிறோம். இதோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமுறை வைத்தியர் வைத்தியரத்தினம் அண்ணாமலை ஆனந்த் ஐயா வந்து சிறப்பு விருந்தினராக இங்கே வந்து வருகை புரிகிறாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாலை 5லிருந்து 8 மணி வரைக்கும் இங்கே வந்து சிகிச்சைகள் பண்ணுறாங்க, ஆலோசனைகள் கொடுக்குறாங்க. திருச்சி மாவட்டம் மற்றும் அது சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிறவங்க, வெள்ளிக்கிழமையில் அவரை சந்திக்க விரும்புகிறவங்க, அவருடைய நேயர்கள், நம்மளுடைய ஹெர்போ இன்டர்நேஷனல் நேயர்கள் எல்லாருமே அவரை சந்திக்க விருப்பப்படுறவங்க, இது வீடியோவில் ஓடுற தொலைபேசியை நான் தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு பண்ணி நேரடியாக வந்து ஐயாவை சந்தித்து நீங்கள் வந்து அவருடைய ஆலோசனை நீங்கள் பெறலாம். நிச்சயமாக உங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும்.
வணக்கம், வைத்தியநாதர் திருவடி சரணம். இப்போ திருச்சியில் பர்மா காலனி ஆயில் மில் ஸ்டாப்லேருந்து உள்ளே நடக்கிற தூரம் பர்மா காலனியில் நமது கிளை அலுவலகம், வைத்தியநாதரோட கிளை அலுவலகம் எனது நண்பர் இப்ராஹிமுடன் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இங்கே வந்து நான் சிறப்பு மருத்துவம் பார்க்குறதுக்கு வர்றேன். என்னுடன் பட்டதாரி மருத்துவர்களும் பயணிக்கிறாங்க. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா சிறப்பாக உங்களுக்கு வந்து வைத்தியம் பார்த்து உங்களுடைய நோயை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தீர்த்து கொடுக்குறோம். இதுக்கு பட்டதாரி மருத்துவர்களும் உதவி பண்ணுறாங்க. அவங்களுடைய ஆலோசனைப்படி உங்களுக்கு நாங்கள் மருந்து வழங்குகிறோம். இந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த கிளை அலுவலகத்தில் என்னை நீங்கள் சந்திக்கலாம். இவங்க வந்து எப்பயுமே இந்த கிளை திறந்திருக்கும். இப்ராஹிம் ஐயா வந்து எப்பயுமே இங்கே இருந்து பாத சிகிச்சை, வர்ம சிகிச்சை, அக்குபஞ்சர் சிகிச்சை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. வாரம் முழுதுமே கிளை இருக்கும். கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய வருகையை புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு உங்களுக்கு வைத்தியம் பார்க்குறதுக்கு சுலபமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை 5லிருந்து 8 மணி வரை ஐயா வந்து இங்கே சிறப்பு வருகை பண்ணுறதுனால உங்களுக்கான எந்த ஒரு நாள்பட்ட சரி பண்ண முடியாத நோய்களாக இருந்தாலும் அதற்கான சரியான தீர்வு ஐயா கிட்ட கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் மற்ற தினங்களில் நான் வந்து என்னுடைய இந்த வைத்தியசாலையில் தான் இருப்பேன். வர்ம சிகிச்சை, பஞ்சகர்மா, அக்குபஞ்சர், மேக்னெட் தெரப்பி, அதே போல் இலவச ஆலோசனைகள், நாடி பார்க்கிறது, எந்த விஷயம்னாலும் இதில் உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெறலாம். வாழ்க வளமுடன்.